Good afternoon sir. ஒரு டூ மந்த்ஸ் பேக் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு உங்ககிட்ட நான் கவுன்சிலிங் எடுத்திருந்தேன். இப்போது நவம்பர் நாலு எங்களோட ஆனிவர்சரி. அப்போ போன வருஷம் நம்ம என்ன பண்ணிகிட்டு இருந்தோம், இன்றைக்கி இப்படி உட்காந்துருக்கோமே இப்படின்னு எனக்கு விஷ் பண்ணியிருப்பல, இதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்தேன். அவரோட சிம் கார்டுலேருந்து எனக்கு ஒரு ஃபோன் வந்துச்சு. இப்போ ஸ்பாட்டில் ஃபோன் மிஸ்ஸிங், அதுக்காக கம்ப்ளைண்ட்டுக்காக சிம் கார்டு வாங்க சொல்லியிருந்தாங்க, வாங்கி வச்சுருந்தோம். அவரோட ஃபோன்லேருந்து அவரோட சிம் கார்டுலேருந்து எனக்கு ஒரு கால் வருது. வாழ்த்துக்கள், உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அடுத்த ஸ்டெப்புக்கு போகிறதுக்கான வழி இதோ அப்படின்னு சொல்லி ஒரு கம்பெனி இருக்காப்புல வந்துச்சு, டெலிவரி பார்ட்னர் ஆப் மாதிரி. அதுலேருந்து ஒரு கால் வருது. அப்போ அந்த செகண்ட் எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நான் காலையில் தான் யோசித்தேன், இன்னைக்கு எனக்கு விஷ் பண்ணியிருப்பல அப்படின்னு. அந்த வார்த்தை கரெக்டாக வருது, வாழ்த்துக்கள், உங்களோட வாழ்த்தை வா வாழ்க்கையில் அடுத்த ஸ்டெப் போகிறதுக்கான ஒரு வழி அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. எனக்கு அவரே வந்து விஷ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு இது. வருத்தம் இருக்குது, இருந்தாலும் நம்ம கூட ஒரு உடலாக இல்லை, அவரோட பார்வை என்றைக்குமே நம்ம மேலே தான் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு நல்லா புரியுது. இதே இந்த உங்ககிட்ட நான் கவுன்சிலிங் எடுக்காமல் இருந்திருந்தேன் அப்படின்னா எனக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. நீங்கள் வந்து வாழ்க்கையில் ஒருத்தவங்க இறந்ததுக்கப்புறம் இதெல்லாம் நடக்கும்னு சொல்கிற ஒவ்வொரு வீடியோலையும் அதை நம்ம நல்லா கவனித்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு நம்ம கூட நமக்கு பிடிச்சவங்க நம்ம கூடயே தான் எப்போதும் இருப்பாங்க. ரொம்ப thanks sir, இதை எங்களுக்கு புரிய வச்சதுக்கு. இதே மாதிரி நிறையா பேர் வந்துட்டு உங்களால் நீங்கள் சொல்கிற கருத்தை வந்து நிறையா பேர் யூஸ் பண்ணிக்கணும். ஏன்னா உங்கள்கிட்ட நான் கவுன்சிலிங் எடுக்கலை அப்படின்னா இந்த ஸ்டேஜில் நான் ஒரு பைத்திய ஹாஸ்பிட்டலில் கூட நான் இருந்திருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எனக்கே தெரியும், நம்மளே கொஞ்சம் படிச்சிருக்கோம், அடுத்தடுத்த ஸ்டேஜ் என்ன ஆகும்னு தெரியும். அந்த உயர்ந்த அலவரிசைன்னு சொல்கிறீங்கல்ல, அந்த இடத்துக்கு நம்ம போகிறதுக்கு கொஞ்சம் ட்ரை பண்ணால் போகலாம். நம்ம கூட உள்ளவங்க எவ்வளோ தூரம் போனாலும் நம்ம பக்கத்துலேயே தான் இருப்பாங்க அவங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. இன்னொரு விஷயமும் என்னென்னா, என் பையன் எனக்கு பட்டாம்பூச்சி பிடிச்சிதாம்மா அப்படின்னு சொல்லி கேட்டான். ஆனால் அவன் பூச்சிக்கு பயப்படுவான். ஆனால் கரெக்டாக அன்னைக்கு மட்டும் வீட்டுக்கு வருது. ஒரு நாலு நாள் தொடர்ந்து பட்டர்ஃப்ளை வீட்டுக்கு வருது. என் பையன் பக்கத்தில் உட்காந்துருக்கு. ஆனால் அவன் தொடர்றது பயப்படுறான். நாலாவது நாள் அவன் தொட்டான். அவன் தொட்டதும் அடுத்த நாள் அது வரவே இல்லை. அதுக்கடுத்து ஒரு ரெண்டு நாள் கழித்து தட்டான்னு சொல்லுவாங்கள்ல தும்பி, அது கேட்குறான், இது அழகா பறக்குது, எனக்கு இதை பிடிச்சித்தா அப்படின்னு சொல்லி சொல்கிறான். நைட்டு பார்த்தா தட்டானும் வீட்டுக்குள்ளே வருது. இப்போ ஒன்று போன வாரம் வந்திருக்கலாம், இல்லை அதுக்கு அடுத்த வாரம் வந்திருக்கலாம், எப்போனாலும் நடந்திருக்கலாம். ஆனால் கேட்குறப்ப அவன் அவனுக்கு கிடைக்கிது. அவங்க அப்பா எப்போதுமே அப்படிதான், அவங்க பையன் என்ன கேட்டாலும் உடனே வாங்கி கொடுத்துருவாரு.
அப்போ அந்த இடத்துல எனக்கு புரிஞ்சிச்சு, சரி அவர் தான் இதை செய்கிறாரு, நம்மளை பார்த்துட்டு தான் இருக்கிறாரு, நம்ம என்ன செய்கிறோம், நம்ம என்ன பண்ணுறோம், எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு தான் இருக்காங்கங்கிறது எனக்கு தெரிஞ்சிச்சு. இன்னைக்கு ஓரளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறேன். அவர் என் கூட என்னை இந்த நிமிஷம் என்னை என்னை பார்த்துட்டே தான் இருப்பார் அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியுது. ரொம்ப thanks sir.
வணக்கம். அதாவதுங்க, உங்க அன்புக்குரியவர்கள் தரும் குறிப்பு அப்படின்னு வந்து எதை வச்சு நான் உறுதிப்படுத்துவேன்னா, உங்க வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டத்திற்குண்டான ஒரு விஷயம் அப்படின்னு தான் நம்ம வந்து அந்த குறிப்பை கொடுக்குறாரு. அப்போ வாழ்க்கையினுடைய அடுத்த கட்டம் அப்படின்னாலே வளர்ச்சி மற்றும் விரிவாக்கம், அதை சார்ந்து அவருடைய வழிகாட்டுதல் உள்ளதுன்னு சொன்னா, ஒரு ஆன்மா நல்ல நிலையில் இருந்தால் அவ்வாறு தான் வழிகாட்டும். நான் எப்பவுமே சொல்லியிருக்கிறேன், இறந்தவங்களோட நீங்க பேசலாம், இறந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து அவங்க நீங்க வந்து அவங்க உங்ககிட்ட பேசுவாங்க, இப்படிலாம் நான் சொன்னதே கிடையாது. மக்கள் நிறைய பேர் தவறா புரிஞ்சுக்கிறாங்க. அவர்களுடைய வழிகாட்டுதலை புரிந்து கொள்ளும் திறன் உங்களுக்குள்ளேயே இயற்கையாக உள்ளதுன்னு சொல்லியிருப்பேன். ரெண்டாவது, அந்த தொடர்பை நான் என்கரேஜ் பண்ணியிருக்க மாட்டேன், டிஸ்கரேஜ் பண்ணியிருக்க மாட்டேன். ஆனால் அந்த தொடர்பினுடைய இயல்பு என்ன, அது பாசிட்டிவா இருக்கா, உங்க வளர்ச்சிக்கும் விரிவாக்கத்திற்கும் உதவிகரமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னா, ஒரு தெய்வத்திற்கு நிகரான வழிகாட்டுதலில் இருக்கிறது அப்படின்னு சொன்னா, தாராளமாக அந்த தொடர்பை அனுமதியுங்கள். அந்த அனும தொடர்பை அனுமதிக்க வேண்டும் என்றால் உங்களுடைய மனம் ஒரு உயர்ந்த அலைவரிசையில் இருக்க வேண்டும். உயர்ந்த அலைவரிசைனா உற்சாகமான மனநிலை, ஏகாந்தமான, திருப்தியான, நிறைவான. அதுக்கு அந்த திருப்தியை, நிறைவையும், மகிழ்ச்சியும், உற்சாகத்தையும் வெளியில் தரக்கூடாது. இவங்க இருந்திருந்தாங்கன்னா எனக்கு சந்தோஷம், எனக்கு வாழ்க்கை இப்படி அமைஞ்சிருந்தா எனக்கு சந்தோஷம், நான் எதிர்பார்க்கிற காரு பங்களா இருந்திருந்தா எனக்கு சந்தோஷம் அப்படின்னு சொல்லி பொருட்களிடமும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளிடமும் மனிதர்களிடமே முழுசா உங்க சந்தோஷத்தை கொடுக்கக்கூடாது. உங்க சந்தோஷத்தை நீங்க உருவாக்கணும். எந்த காரணமும் இன்றி, எந்த கட்டாயமும் இன்றி, எந்த நிர்பந்தமும் இன்றி என்னால் இந்த நேரத்தில் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். எனக்கு எது மகிழ்ச்சியும் நிறைவையும் ஆனந்தத்தை ஆனந்தத்தையும் தருதோ, as long as it is positive, அதற்கு நான் செயல் வடிவம் கொடுப்பேன் அப்படின்னு உங்களுக்குள்ள மோட்டிவேஷன் வரும்போது, மனம் பக்குவம் அடையும் போது உங்க வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கு ஒருபோதும் குறைவு இருக்காது. இந்த நிறைவுல தான் அவர்களுடைய அலைவரிசையோடு உங்கள் மனதின் அலைவரிசை ஒரு ஒருங்கிணைவுக்கு வரும். அப்பத்தான் வந்து இயல்பாகவே உங்களுடைய புலன்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு இறை வழிகாட்டுதலை உணர்ந்து கொள்ளும் தன்மைக்கு அது இருக்கும். அதனால ஹையர் வைப்ரேஷன்ல இருக்குன்னு சொல்றேன். அதனால அத்தகைய தொடர்பை நான் வந்து ஆதரிப்பேன். அது பயம் சார்ந்ததா இருக்கு, கண்ட்ரோலிங்கா இருக்கு, எதிர்மறையா இருக்கு அப்படின்னு சொன்னா, அன்புக்குரியவர்கள் வந்து உங்களை வழிநடத்தும் திறனில் இல்லை அப்படிங்கும்போது அவர்கள் சாந்தி அடையும்படி நீங்க வேண்டிக்கங்க.
அவர்களுடைய சாந்தியை அடையுதல் அப்படிங்கிறதுக்கு பயப்பட நீங்க பயப்பட தேவையில்லை, வருத்தப்பட தேவையில்லை, கலக்கப்பட தேவையில்லை. நீங்கள் உங்கள் அன்பை கொடுத்தாலும் உங்களோட பிரார்த்தனைகளை கொடுத்தாலும் போதுமானது. ஒரு அகசுத்தியோடு நீங்கள் செய்யும் எந்த ஒரு பரிகாரமும் அவர்களை சென்றடையும். அதனால இது இறந்தவங்கன்னு சொல்லிட்டாலே யூடியூப் வீடியோஸ்ல பாக்குறீங்கன்னா ஏதோ ஒரு வகையில் உங்களை குழப்புகிறது, ஏதோ ஒரு வகையில உங்களுடைய அறிவுக்கு உங்களோட உங்களுடைய பகுத்தறிவுக்கு மீறித்தான் இருக்குது. ஆத்மாக்கள் இங்காலையும் அங்காலையும் திடீர்னு மூணு அமாவாசைக்கு அங்க தங்கி இருக்கும். இது என்ன ஆன்மீகம்னு எனக்கு தெரியல. அதனால மக்களை அந்த குழப்பங்களிலிருந்து விடுபட்டு இறந்தவர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் நீங்கள் எந்த நிலையில் இருக்க வேண்டும் என்பதை சொல்வதுதான் என்னுடைய ஆன்மீகம். இதற்குத்தான் நான் வீடியோக்கள் போடுறேன். இந்த மரணம் என்பதே உங்களுடைய வாழ்க்கையின் உங்களுடைய ஆன்மீகத்தின் ஒரு மிகப்பெரிய பரிணாம வளர்ச்சி அடைய வேண்டும் என்பதுதான் என்னுடைய இலக்கு. புரியுதுங்களா? அப்படி பார்க்கும்போது உன்னுடைய அடுத்த கட்டத்தை நோக்கி செல்ல வாழ்த்துக்கள் அப்படின்னு வருதுன்னா வாழ்த்துகிறார். அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் வளர்ச்சியும் விரிவாக்கம் அடைய வேண்டும் என்பதில் அவர் உறுதியாக இருக்கிறார் அப்படின்னு சொன்னா அது தெய்வத்தின் தன்மை. அந்த அவருடைய செல்போன்ல இருந்தே உங்களுக்கு வருது அப்படின்னு சொன்னா, ஒரு குரியர் மூலமாக ஏதோ ஒரு குரியர் ஆப் வழியே வருது அப்படின்னு சொன்னா, நான் தரும் தூது அப்படிங்கிறது தான் அதனுடைய சிம்பாலிக் ரெப்ரசன்டேஷன். அப்போ நீங்கள் அந்த பட்டாம்பூச்சியா இருந்தாலும் சரி, தட்டானா இருந்தாலும் சரி, அதெல்லாம் என்ன உங்களுக்கு குறிக்குதுன்னு சொன்னா, நான் எப்போதும் உயிரோடு தான் இருப்பேன், எனக்கு மரணம் என்பது கிடையாது. அதே மாதிரி அந்த பட்டாம்பூச்சி தட்டாம்பூச்சின்றது எல்லாமே உங்களுடைய பர்சனல் லைஃப் டிரான்ஸ்ஃபர்மேஷன் குறித்து தான் அது சிம்பாலிக்காக ரெப்ரசன்ட் பண்ணுது. அப்போ அவர் உங்களை ஊக்கப்படுத்துகிறார், உங்களுடைய முழுமையை நோக்கி செல்ல மகிழ்ச்சி உங்களுக்குள் உருவாக்கி உருவாக்கிக்கும்படி வந்து அவர் உங்களுக்கு அறிவுறுத்துறார். என் வீடியோக்கள் மூலமாகவும் அறிவுறுத்துறார், இப்படியும் உங்களுக்கு அறிவுறுத்துறார். அதனால உங்களுக்கு வரும் வழிகாட்டுதல் வந்தது அப்படிங்கிறதோட நிறைவடையாம, இந்த வழிகாட்டுதல் சொல்லும் செய்தி என்ன, எனக்குள் நான் செய்து கொள்ள வேண்டிய மாற்றம் என்னன்னு நீங்க வந்து அந்த மாற்றத்தை நீங்க உங்களுக்குள்ள செஞ்சுக்கிறது தான் உண்மையிலேயே அவருக்கு நீங்கள் செய்யும் மரியாதை, உண்மையிலேயே நீங்கள் அவருக்கு வந்து கொடுக்கக்கூடிய ரெக்கக்னிஷன், அக்செப்டன்ஸ். நீ சொன்னதை நான் புரிஞ்சுட்டேன், உன் வழிகாட்டுதலை ஏற்றுக்கொண்டு நான் என்னை மாற்றிக்கொண்டேன். இந்த மாற்றம் உங்களுக்கும் நன்மை, அவருக்கும் நன்மை. மாற்றமடையாம ஆறுதலை மட்டும் தேடிட்டு குறிப்புகளை மட்டும் தேடிக்கொண்டு இருக்கக்கூடிய மனிதர்கள் அதே நிலையில் இருப்பார்கள். புரியுதுங்களா? மனக்குழப்பத்திலிருந்து விடுபட்டு மனச்செழுமையை நோக்கி சென்று உங்களுக்குள் இருக்கும் இறை தொடர்பை பெற என்னுடைய மனமார்ந்த நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.